பலருக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து அந்த சிக்கந்தர் அப்படிங்கிற பெயரே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கந்தர் மலையை வைத்து தான் தமிழ்நாட்டில் பரவலாக இருக்குது. சிக்கந்தர் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து ஸ்ரீ கந்தர் அதை தான் சிக்கந்தரா மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிஜேபி குரூப்ஸ் வந்து கிளப்பி விட்டுட்டுருக்குறாங்க. அது சிக்கந்தர் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி நம்ம பார்க்கும்போது அது வந்து அரபு நாடுகள்லேயோ அல்லது வந்து முஸ்லீம் நாடுகள்லேயோ அதிகம் பயன்படுத்தப்படாத ஒரு பெயர் சிக்கந்தர். இது வந்து அங்கே வந்து வட்டாரத்தில் புழக்கத்தில் உள்ள சிக்கந்தர். அந்த சிக்கந்தர் வேறு. அவங்க வந்து அலெக்சாண்டரை வந்து சிக்கந்தர் அப்படிங்கிற வார்த்தையில் குறிப்பிடுறாங்க. ஆனால் பெ பெரும்பகுதி அரேபியர்களோ அல்லது பாரசீகர்களோ முஸ்லீம் நாடுகளை சேர்ந்தவர்களோ சிக்கந்தர் அப்படிங்கிற பெயரை வைக்கிறது இல்லை. அது வந்து அலெக்சாண்டரை குறிப்பதற்காக சொல்லப்பட்ட பெயர் சிக்கந்தர் அப்படிங்கிறது. திமுகவினுடைய மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர் திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஜீவா டுடே youtube சேனலுக்கு அளித்த பேட்டியில் சிக்கந்தரா மலையினுடைய பாதுகாவலர்களே நாங்கள் தான், எங்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், நாங்கள் வந்து பிரமலை கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொன்னார். தொடர்ந்து வந்து அவர் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக பேசிட்டு வந்தவர் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கருத்தை வந்து சொல்கிறார். என்னென்னா, அந்த சிக்கந்தரா மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. அதே நேரம் அங்கே போய் வந்து இந்த ஆடு அதே போல் கோழிகளை பலி கொடுக்கறதெல்லாம் வந்து புதுசாக வந்து செய்கிறாங்க இவங்க, அதெல்லாம் வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப வெளிப்படையாகவே வந்து சொல்கிறார். இஸ்லாமியர்கள் செய்வது தப்பு, புதுசாக வந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே போல் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் நடத்திய போராட்டத்தை பற்றி கேட்கும்போது, ஆமாம் அவங்க போராட்டம் நடத்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி பாணியில் அவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, தங்கத்தமிழ் செல்வன் அவர்கள் வந்து அந்த கள்ளர் சமூகத்தில் அந்த சிக்கந்தரா மலை கள்ளர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கூட்டம் இருப்பதாகவும் அதை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் சொன்னதை கேட்டுட்டு எந்த விதமான ஆய்வுமே செய்யாமல் யாரோ ஒருத்தவங்க சொன்னதை கேட்டுட்டு அப்படி ஒரு பேட்டி அவர் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. காரணம் என்னென்னா, வக்பு வாரியத்தினுடைய தலைவர் நவாஸ்கனி அவர் போய் வந்து அங்கே ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அதே போல் வந்து வக்பு வாரியத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய ஆலூர் ஷானவாஸ், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது அவர் போய் ஆய்வு நடத்திட்டு வந்திருக்கிறாரு. அங்கே வந்து நக்கீரன் ஒரு பேட்டியை வந்து எடுத்திருக்கிறாங்க. அதே போல் பல ஊடகங்களும் எடுத்திருக்கிறாங்க. அதாவது அந்த சிக்கந்தரா மலைக்கு கீழே உள்ள இந்து சமூகத்தை சேர்ந்த ஒருவர் சொல்கிறாரு, நான் தான் வந்து ஆடுகளை கொண்டு போய் அங்கே போய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல் ஏற்கனவே சொன்னது மாதிரி வக்பு வாரியத்தினுடைய தலைவராக இருந்தாலும் சரி உறுப்பினராக இருந்தாலும் சரி எல்லோருமே அதை உறுதி செஞ்சுருக்கிறாங்க. அங்கே வந்து காலம் காலமாக அந்த பலி கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து நடந்துட்டு வருது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி அப்படிங்கிற மாதிரி கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இது உலகமே அறிஞ்ச ஒரு விஷயம். சிக்கந்தரா மலை அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ளவர்கள், அதே போல் கேரளாவில் உள்ளவங்க அங்கே வந்து வர்றதும் அங்கே வந்து சில நேர்த்தி கடன்களை செலுத்துறதும் அது வந்து காலங்காலமாக நடந்துட்டு வருது.
பலருக்கு வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து அந்த சிக்கந்தர் அப்படிங்கிற பெயரே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கந்தர் மலையை வைத்து தான் தமிழ்நாட்டில் பரவலாக இருக்குது. அது சிக்கந்தர் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து ஸ்ரீ கந்தரை தான் சிக்கந்தராக மாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிஜேபி குரூப்ஸ் வந்து கிளப்பி விட்டுட்டுருக்குறாங்க. முதல்ல சிக்கந்தர் அப்படிங்கிற வார்த்தையை பற்றி நம்ம பார்க்கும்போது அது வந்து அரபு நாடுகள்லேயோ அல்லது வந்து முஸ்லீம் நாடுகள்லேயோ அதிகம் பயன்படுத்தப்படாத ஒரு பெயர் சிக்கந்தர். ஆனால் அந்த குறைந்த அளவில் பயன்படுத்துகிறாங்க. குறைந்த அளவில் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அலெக்சாண்டரை வந்து அவங்களுடைய மொழியில் அலெக்சாண்டர் வந்து எகிப்துக்கு வர்றாரு. வரும்போது அங்கே ஒரு நகரம் கூட இருக்குது, அலெக்சாண்டிரியா அப்படிங்கிற ஒரு நகரம் கூட இருக்குது. அந்த எகிப்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த உச்சரிப்பை வந்து இஸ்கந்தர் அப்படிங்கிற வார்த்தையில் உச்சரிச்சிருக்காங்க. அலெக்சாண்டர் இஸ்கிந்தர் அப்படிங்கிற வார்த்தையில் உச்சரிச்சிருக்காங்க. அதுலேருந்து சிக்கந்தர் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. ஆனால் அந்த குறைந்த அளவில் பயன்படுத்துகிறாங்க. குறைந்த அளவில் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அலெக்சாண்டரை வந்து அவங்களுடைய மொழியில் அலெக்சாண்டர் வந்து எகிப்துக்கு வர்றாரு. வரும்போது அங்கே ஒரு நகரம் கூட இருக்குது, அலெக்சாண்டிரியா அப்படிங்கிற ஒரு நகரம் கூட இருக்குது. அந்த எகிப்தை சேர்ந்தவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த உச்சரிப்பை வந்து இஸ்கந்தர் அப்படிங்கிற வார்த்தையில் உச்சரிச்சிருக்காங்க. அலெக்சாண்டர் இஸ்கிந்தர் அப்படிங்கிற வார்த்தையில் உச்சரிச்சிருக்காங்க. அதுலேருந்து சிக்கந்தர் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இது வந்து அங்கே வந்து வட்டாரத்தில் புழக்கத்தில் உள்ள சிக்கந்தர். அந்த சிக்கந்தர் வேறு. அவங்க வந்து அலெக்சாண்டரை வந்து சிக்கந்தர் அப்படிங்கிற வார்த்தையில் குறிப்பிடுறாங்க. ஆனால் பெ பெரும்பகுதி அரேபியர்களோ அல்லது பாரசீகர்களோ அல்லது முஸ்லீம் நாடுகளை சேர்ந்தவர்களோ சிக்கந்தர் அப்படிங்கிற பெயரை வைக்கிறது இல்லை. அது வந்து அலெக்சாண்டர் குறிப்பதற்காக சொல்லப்பட்ட பெயர் சிக்கந்தர் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த சிக்கந்தர் அவர்களுடைய நினைவாகத்தான் என்ன செய்கிறாங்க, சிக்கந்தர் அப்படிங்கிற பெயரை பரவலாக தமிழ்நாடு முழுக்க அப்படி பெயர் உள்ளவர்கள் நிறைய இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன, அந்த மலை தான். அங்கே பலர் வந்து மொட்டை அடிச்சிருப்பாங்க, பல நேர்த்திகரங்களை செலுத்திட்டு வராங்க. அப்போ இவர் வந்து தங்கத்தமிழ் செல்வன் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியாமல், அதை பற்றி எந்த ஆய்வுமே செய்யாமல் போகிற போக்கில் வந்து அந்த கருத்துக்களை வந்து அவர் சொல்லிட்டு வர்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது இது வந்து ஏதோ ஒரு எதேர்ச்சியாக நடைபெற்ற விஷயம் மாதிரி தெரியல. இந்த சிக்கந்தர் மலை விவகாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டை கொண்டு போனவங்கள வந்து முதல் முறையாக காவல்துறை ஆய்வாளர் வந்து தடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் வந்து அவங்க அவர் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லி நேர்த்திக்கடன் செலுத்தினவங்களை தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே ஏன் அப்படி நிறுத்துனீங்கன்னு கேட்கும்போது மேலெடுத்து உத்தரவுன்னு அவங்க சொன்னதாக சொல்லப்படுது. மாவட்ட ஆட்சியர் அதுக்கு வந்து ஆதரவாக இருக்கிறார். இப்போ எம்பி வந்து அதுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் வந்து ப்ரீ பிளானடாக இவங்க வந்து செய்கிறாங்களா, பிஜேபியோட உதவியோடு இவங்க வந்து இப்படி செய்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து ஏற்பட்டிருக்கு.
இதற்கு வந்து இஸ்லாமியர்கள் தரப்பில் பெரிய அளவில் அவங்க எந்த ரியாக்ஷன்ஸும் இது வரைக்கும் செய்யலை. நவாஸ்கனி எம்பி போய் அவர் ஆய்வு நடத்தினது தான் ஒரு பெரிய ரியாக்ஷன்ஸ். அதற்கு பிறகு வேறு எந்த விதமான ரியாக்ஷன்ஸுமே செய்யப்படலை. பெரிய அளவில் இதை வந்து விவகாரமாக இன்னும் மாற்றலை. ஆனால் தொடர்ந்து இப்படி நடந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது ஆளுங்கட்சியின் மீதான கோபமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. திமுகவுடைய எம்பியே வந்து டைரெக்டாக வந்து இப்படி ஒரு பேட்டியை கொடுக்குறாரு அப்படிங்கும்போது இதே ஒரு கருத்தை வந்து அதிமுகவை சேர்ந்தவர் சொல்லியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? ராஜேந்திர பாலாஜி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு விஷயத்தை சொல்லிட்டார் அப்படின்னு சொன்னோன்னா அது எவ்வளோ பெரிய விவாதமாக மாறுச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு தங்கத்தமிழ்ச்செல்வன் ஒரு எம்பியாக இருக்கிறார், அவர் இப்படி ஒரு கருத்தை வந்து சொல்கிறாரு. ஆனாலும் வந்து அமைதியாக அதனை எல்லோரும் கடந்து செல்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. எனவே இது வந்து திமுகவிற்கு அதனுடைய தேர்தல் அரசியலுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். ஈரோடு கிழக்கில் வந்து அவங்க இடைத்தேர்தலில் அவங்க வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறத வச்சுட்டு இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்திலையும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.